குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வந்து ஆல்ரெடி சிபி ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்கள பாஜக தரப்புல இருந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ INDIA கூட்டணி தரப்புல இருந்து ஒரு பேச்சுவார்த்தையானது போய் முடிச்சுட்டு சுதர்சன் ரெட்டி அப்படிங்கிறவரை நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ INDIA கூட்டணி கலந்து முடிவு பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் தலைவரான மல்லிகார்ஜுனா கார்கே வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதில் வந்து நாங்கள் சிறந்த தலைவர், சட்டம் அறிந்தவரை தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கோம். INDIA கூட்டணியில் இருக்க எல்லாருமே சேர்ந்து முடிவெடுத்த விஷயம் தான் இது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சுதர்சன் ரெட்டி யாரு அப்படின்னு பார்க்கலாமா? குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்க சுதர்சன் ரெட்டி இவர் வந்து இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைவராக இருந்திருக்காரு. இத்தனை வருஷம் அவர் வந்து பொறுப்புல இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அடிப்படை காரணமா வச்சிருக்காங்க. இவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உஸ்மானியா பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற்றவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து இவரோட குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கவுஹாத்தி உயர்நீதிமன்றத்திலையும் தலைமை நீதிபதியா வந்து பொறுப்புல இருந்திருக்காரு. ஸோ சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவருக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு INDIA கூட்டணி தரப்புல இருந்து இவரை முன் வச்சிருக்காங்க.